சாவகச்சேரி வைத்தியசாலை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அதிபர் ranil விக்ரமசிங்கவை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த சந்திப்பானது இன்று இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வைத்தியர் அர்ச்சுனா வடக்கு சுகாதாரத்துறையில் காணப்பட்ட பல்வேறு ஊழல்களை வெளிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக ranil விக்ரமசிங்கவினால் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதாக அறிய முடிகிறது. அத்துடன் நேற்றைய தினம் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒருவரை வைத்தியர் அர்ச்சுனா சந்தித்து வடக்கு சுகாதாரத்துறையிலுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் நாளைய தினம் பதினைந்தாம் திகதி சுகாதார அமைச்சின் முக்கிய அதிகாரிகள் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ளதாகவும் மக்கள் தமது பிரச்சினைகளை அவர்களிடத்தில் நேரடியாக எழுத்து மூலமாக தெரிவிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வடக்கிற்கு விஜயம் செய்ய உள்ள சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் ஊழல்வாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து வடக்கு மருத்துவத்துறையை ஊழல் மோசடிகளில் இருந்து காப்பாற்றுவார்களா என்ற ஆவல் மக்களிடத்தே ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.